Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் பத்திரப்பதிவுத்துறையிலிருந்து வெளியான மிக முக்கியமான புதிய அறிவிப்பை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது சொத்தோட வழிகாட்டி மதிப்பில் சில சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா செய்தி வெளியீடு பார்க்க போகிறோம். அதாவது செய்தி வெளியீடு எண் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று நாள் பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட பொருள் வழிகாட்டி மதிப்பு பழைய நிலைக்கு மாற்றப்பட்டதை நீக்கிய உத்தரவிற்கு உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்ச் இடைக்கால தடை விதித்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு வரை நடைமுறையில் இருந்து வந்த வழிகாட்டி மதிப்புகள் கடந்த ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் தமிழ்நாடு முழுவதும் ஒரே சீராக முப்பத்தி மூணு சதவீதம் குறைக்கப்பட்டது. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து அந்த அஞ்சு ஆண்டுகளாக நடைமுறையிலிருந்து வந்த வழிகாட்டி மதிப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து தமிழகம் முழுவதும் ஒரே சீராக, அதாவது முப்பத்தி மூணு சதவீதம் வந்து குறைச்சிட்டாங்க. எவ்வளோ மதிப்பு இருந்ததோ அந்த மதிப்பில் முப்பத்தி மூணு சதவீதம் குறைச்சிட்டாங்க. ஸோ இது எதற்காக அப்படின்னு சொல்லி அதுக்கான காரணம்னு சொல்லியிருக்காங்க. வழிகாட்டி மதிப்பு சந்தை மதிப்பை விட மிகவும் குறைவாக இருந்து வந்த காரணத்தினால் கடந்த ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வழிகாட்டி மதிப்பானது எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு வரை பின்பற்ற வந்த அதே மதிப்பு மாற்றப்பட்டது. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வழிகாட்டி மதிப்பு சந்தை மதிப்பை விட மிகவும் குறைவாக இருந்த காரணத்தினால் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வழிகாட்டி மதிப்பானது, அதாவது இப்போது கடந்த போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருந்தது ஆல்ரெடி இருந்தது, அதாவது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இருந்த வழிகாட்டி மதிப்பையே ஸோ இப்போ பின்பற்ற வேணும் அதே மதிப்பிற்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாற்றிட்டாங்க. ஸோ ஐந்து ஆண்டுகளாக பின்பற்றப்பட்டு வந்த அதே வழிகாட்டி மதிப்பை மீண்டும் பின்பற்ற வேண்டும் என்பது நடைமுறைப்படுத்தப்பட்டதை வழிகாட்டி மதிப்பு உயர்த்தப்பட்டதாக வேண்டும் என்று திரித்து தவறான தகவல் ப பரப்பப்பட்டது. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து இப்போ வழிகாட்டி மதிப்பு வந்து சேஞ்ச் பண்ணல. ஸோ முப்பத்தி மூணு சதவீதம் வந்து குறைச்சிருந்தாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து முப்பத்தி மூணு சதவீதம் குறைச்சிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பழைய நிலைமைக்கே வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதில் எந்த சேஞ்சஸும் இல்லை. பழைய நிலைமை எப்படி இருந்ததோ அஞ்சாண்டுகளுக்கு முன்னாடி பின்பற்றப்பட்ட வந்த அதே வழிகாட்டி மதிப்பை இப்போ பின்பற்றணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதில் எந்த சேஞ்சஸும் அந்த மாதிரியெல்லாம் இது இல்லை. இப்போ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இதனை எதிர்த்து கட்டுமான நிறுவனத்தினரால் தொடரப்பட்ட வழக்கில் மேற்படி வழிகாட்டி மதிப்பு மாற்றம் குறித்து பதிவுத்துறையின் தலைவரின் சுற்றறிக்கையை ரத்து செய்து ஆணையிட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்படி உத்தரவினை எதிர்த்து தமிழக அரசால் மேல்முறையீடு செய்யப்பட்டது. மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்ச் முன்னிலையில் நடைபெற்ற மேற்படி மேல்முறையீட்டு வழக்கு விசாரணையின் மேற்படி ஆணைக்கு பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இடைக்கால தடை உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட ஆணைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இடைக்கால தடையும் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.